இன்றைய வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். வாவ், சாரி நல்லா இருக்கே, எங்க வாங்குன? இது ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு, இங்க கிடைக்கிறதெல்லாம் டூப்ளிகேட். அதனால நேரடியா போய் தரையிலே நெய்து வாங்கினேன். என்ன விலை தான் ஐம்பதாயிரம் ரூபாய். பரவாயில்ல, ஒர்த்து தான். இப்படிப்பட்ட உரையாடலை நாம் அடிக்கடி கடந்திருப்போம். ஆண்களும் இதில் சளைத்தவர்கள் இல்லை என்றாலும் ஆடைகளை பொறுத்தவரை பெண்கள்தான் கில்லாடிகள். ஒரே வாக்கியத்தில் பல விஷயங்களை நாசுக்காய் பொருத்தி விடுவார்கள். அதே போல அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது விருது ஏதேனும் பெற்ற ஆண்கள் கூடவே நிறைய பேர் போட்டியில் இருந்தாங்க, எனக்கு தான் கிடைச்சது தெரியுமில்ல என்னும் விஷயத்தை பக்குவமாய் பதிவு செய்வார்கள். என் அன்பு சகோதரமே, இன்றைக்கு நாம் ஆடைக்காக அதிகம் செலவிடுகிறோம். அல்லது ஆடை மிகவும் வசீகரமாக, அழகாக, நேர்த்தியாக, பிராண்டடாக இருக்க வேண்டும் என விரும்புகிறோம். அதன் மூலம் பிறருடைய பார்வை நம் மீது விழ வேண்டும் என்றும் அதன் மூலம் நாம் பெருமையடைய வேண்டும் எனவும் விரும்புகிறோம். ஆடை என்பது நமது தேவைக்கான ஒரு விஷயமே தவிர நமது பகட்டை பறைசாற்ற வேண்டிய விஷயம் அல்ல. காரணம், ஆடை இல்லாமல் இருக்கின்ற எத்தனையோ மனிதர்கள் நம்மை சுற்றிலும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் ஆடை கொடுக்க வேண்டுமே தவிர நம்மிடம் உயர்வான ஆடை இருக்கிறது என்று சொல்லி அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்க கூடாது. ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை உடுத்தினீர்கள் என இயேசு சொல்கிறார். எப்போதெல்லாம் நாம் ஆடை இல்லாமல் இருக்கும் ஒரு ஏழைக்கு ஆடை அளிக்கிறோமோ அப்போதெல்லாம் அவர் இதை சொல்கிறார். எனவே நமது விருப்பம் பகட்டான ஆடைகளை நாம் அணிவதல்ல, தேவையானவர்களுக்கு ஆடைகளை அளிப்பதாய் இருக்க வேண்டும். எதை குறித்தும் பெருமை பாராட்டுவது இறைவனின் பார்வைக்கு பிரியமில்லாதது என்பதே உண்மை. லூசிஃபர் என்னும் தலைமை தூதன் கடவுளை விட தன்னை உயர்த்தி கொண்டதால் பாதாளத்திற்கு தள்ளப்பட்டான் என்கிறது இறையியல். நாம் நம்மை உயர்ந்தவர்களாக கருதி கொள்ளும் போதெல்லாம் கீழ் நோக்கி தள்ளப்படுவோம். ஆடைகள் அவசியமானவை, ஆனால் அவை அவலட்சணமாகவோ அலங்காரமாகவோ இருப்பது தவறு. பிறர் மனதில் பொறாமையையோ இயலாமையையோ துயரத்தையோ வருவிப்பதும் தவறு. நமது மனதில் கர்வத்தை அமர வைப்பதும் தவறு. ஆடையோ வாழ்க்கையோ நமக்கு வாய்க்கும் எதுவும் இறைவனால் தரப்பட்டது. அந்த மகிமை முழுவதையும் கொடுத்தவருக்கே கொடுப்போம். அந்த மகிமையின் இழைகளை தற்பெருமை கிரீடங்களாக சூடிக்கொள்ள நினைப்பது பாவம் என்பதை புரிந்து கொள்வோம்.
அன்பிற்குரியவர்களே, கர்த்தர் உங்களுக்கு தேவையான வருமானத்தையும் தேவைகளுக்கு மிஞ்சியும் கொடுக்கிறார் என்றால் அதை சேமித்து மேலும் சௌகரியங்களை சம்பாதிக்க அல்ல, மாறாக தேவையில் உள்ளவர்களுக்கு உதவவே கர்த்தர் உங்களை நம்பி அதிக வருமானத்தை தருகிறார். வறுமை, பசி, பட்டினி வாட்டும்போது பணத்தின் மீது சிலருக்கு வெறுப்பு வருகிறது, சிலருக்கு சம்பாதிக்க வேண்டுமென்ற வெறி வருகிறது. எனவே நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மீது ஆசை வைக்காமல் நிலையான கர்த்தரை நாம் தேடும்போது நமது தேவைகளை அவர் சந்திப்பார். ஜெபம். தகப்பனே, என் தேவைகளை சந்திப்பவரே, தேவையான ஐஸ்வர்யங்கள் இல்லாமல் அலைமோதி கொண்டிருக்கும் எங்களை பாரும். நாளைய பொழுதை எப்படி கழிக்கப் போகிறோம்? வட்டிக்கு மேல் வட்டி வாங்கி, கடன் மேல் கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையையும் கழிக்கின்றோம். எங்களுக்கு தேவையான பண வசதிகளை செய்து தாரும். ஒவ்வொருத்தரிடமும் சென்று கையேந்தி கேட்டு கேட்டு வாழ்க்கையே வெறுத்து போய் விடுகிறது இறைவா. இனிமேல் நான் யாரிடமும் கையேந்தாமல் என் தேவைகளை நிறைவேற்றி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.